வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, mithunarasi நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தில் mithunamrasi எப்படி இருக்கும் என்று கேட்பீர்கள். உங்களுக்கு ஒரு இனம் புரியாத பாசமும் இனம் புரியாத நட்பும் இனம் புரியாத, அதாவது முன்ன பின்ன தெரியாது, ஆனால் எப்படியோ உங்கள் அறிவுக்கு ஏற்றது மாதிரி நிறைய விஷயங்களை ஆன்மீக ரீதியாகவும் அன்பு வழியிலும் சுத்தமான நட்பு வகையிலும் வந்து சேருவார்கள். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உங்களோட படிப்பு அறிவு எவ்வளோதான் படித்திருந்தாலும் கூட இப்போ என்ன செய்வீங்கன்னா, மற்றவங்க சொல்ல சொல்லி நீங்கள் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுடைய சிந்தனைப்படி எப்படி செஞ்சாலும் உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இப்போ உபதேசம் தேவை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 10 வயதுக்குள்ளே இருந்தால் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்னா, நீங்கள் ரொம்ப கோவப்படாமல் சண்டை போடாமல் இருக்கணும். அதே 20 வயசாக இருந்தால் எது எனக்கு நடக்கலையே, எனக்கு எதுவும் கிடைக்கலையேன்ற கோவப்படாத, வேகப்படாத, நல்ல உபதேசம் செய்யக்கூடியவங்க, நல்ல உங்கள் ஜாதகத்தை பார்க்கக்கூடியவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் அங்கே தெளிவடையணும். ஏன்னு கேட்டால் இந்த 15 to 20 வயசு பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை சமாளித்தால், இப்போ சமாளித்தா பின்னாடி பெரிய பிரச்சனையாக வராது. அதனால் அந்த இடத்துல கவனம் தேவை. 20 வயசு 30 வயசில் இருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, வேலை தேடுறது, அப்ளிகேஷன் போடுறது, அது சம்மந்தமாக தடைகள் வர்றது, கோவில் குளம் சுற்றுறது, எங்கே போனாலும் இப்படி இருக்குது, ஒரு வீடு வாசல் அமைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறது, இது 20 வயசு வரையும் 30 வயசு உள்ளவங்க. ஆனாலும் இந்த சமூகத்தில் உள்ள பல மாற்றங்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும். ஆகையினால் நீங்கள் உங்களுடைய சிந்தையை சிறப்பான உருமாற்ற சொல்ல கேட்டு உணர்ந்து அவர்கள்ட்ட அந்த உபதேசங்களை பெற்று நீங்கள் நுட்ப வழியில் செஞ்சீங்கன்னா மிக மிக அருமையாக அவங்க காலத்திற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். பெரும்பாலும் கணவன் மனைவி உறவானது ஒருவருக்கொருவர் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியும். ஏன்னு கேட்டால் ரெண்டு பேருமே பாதகாதிபதிகளும், ஆனால் அந்த இடத்துக்கு அதிபதிகள் ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, விரையாதிபதியும் ஒன்று சேர்ந்து அந்த ராசியில் இருக்கிறதுனால என்ன தான் நீங்கள் ஒரு கவனமாக இருந்தாலும் உங்களை வேறொரு வழியில் திசை திருப்பி விட்டுரும். இந்த அன்பு, பாசம், அறிவு, தெளிவு எல்லாமே வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு அழுவ வேண்டிய நிலை வரும். ஆகையினால்தான் அந்த நபர்கள் 15 to 20 வயசு இல்லை 30 வயசுக்குள்ளே உள்ளவங்க கூட அந்த பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. அது அவங்களுடைய பிறப்பு ராசியோடைய நிலையை பொறுத்தது.
அதே 40 to 50 வயசு உள்ளவங்க கண்டிப்பாக உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, என்ன பண்ணுது ஏன் பண்ணுதுன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால், நீ எது செஞ்சாலும் குற்றன்னுவாங்க, நீ எப்படி செஞ்சாலும் குற்றன்னுவாங்க, யார்கிட்டையும் சொல்லலாமா சொல்ல வேண்டாம்னு தடுமாற்றத்தில் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னா, அந்த நேரத்துக்கு எதுவும் கேட்க முடியாத உதவி இல்லாமல் தடுமாறுற மாதிரி ஆகிடுவீங்க. அந்த 50 to 60 வயசு உள்ளவங்க கண்டிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டு எங்கேயாவது புறப்பட்டு ஓடி போயிடலாமா என்ற எண்ணத்துக்கு ஆளாயிடுவீங்க. வார்த்தைகள் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல முடியாது, சொல்லாத நேரத்தில் சொல்லிட்டு மாட்டிக்கணும். மறைமுகமாக பேசினாலும் அந்த வார்த்தை வெளியில் வந்து உங்கள் மேலே பிரச்சனை ஆக்கி விட்டுரும். ஆகையினால் இந்த 50 to 40 to 50 உள்ளவங்களும் 50 to 60 உள்ளவங்களும் மிக மிக கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் இந்த நேரம் உங்களுக்கு சரியில்லை. மிதுன ராசியாக பிறந்திருப்பீங்க, ஆனால் உங்கள் பிறப்புக்கு முன்னாடி என்ன பிரச்சனைகள் வந்ததோ, உங்கள் பிறந்த ஜாதகத்தில் எது வந்ததோ அது இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் அலங்க மலங்க அடிக்கும். ஏன்னு கேட்டால் அந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா ஏன்னு பார்த்தா அங்கே வந்து கேது பகவான் இருக்கார், 7ல் ராகு இருக்கார், ஏன்னா 12ல் சூரியன் இருக்கார். அவர் சூரியன் 12ல் இருந்தவர் இப்போ வந்துட்டார், தன்னோட இடத்துக்கு வர்றார், செப்டம்பர் மாதத்துக்குள்ளே வர்றார். அப்படி வரும்போது உங்களை என்ன பண்ணுன்னா மிக நிதானமாகவும் மிக கவனமாகவும் ஒரு அதிகார போர்வையில் உங்களை வழி நடத்தக்கூடியதாக இருக்கும்போது அதுக்கு உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. ஆமாம் வந்துட்டாங்கன்னு ஒரு அலட்சியப்படுத்துவாங்க, அது உங்களுக்கு கோவம் வரும். ஆனால் மிக நுட்பமாக உங்களை உணர்ந்து நீங்கள் சென்றால் உங்களுக்கு கண்டிப்பாக சிறந்த முறையில் ஆட்சி செய்கின்ற நிலை இந்த செப்டம்பர் மாதத்தில் வரும். இருந்தாலும் சிறு தடை இருக்கும். அந்த தடை பட்டாலும் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்கு இல்லற சம்பந்தமான பிரச்சனை வந்தே தீரும், கவனமாக இருக்கணும். இது வயதுக்கு ஏற்ற ஆணுக்கோ பெண்ணுக்கோ உள்ள நேரம் இது, மிக கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை குருமார்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு மேலும் மேலும் சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அற்புதமான இந்த மாத பலனை கொடுத்தது எல்லாமே பொது பலன்தான். பொதுவாக இந்த கோச்சாரம், நீங்கள் ஒரு வண்டி டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை நோக்கி ஏறுங்க, இந்த வண்டியில் ஏறுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கோச்சார பலனாக சொல்கிறோம். ஆனால் அந்த வண்டிக்குடைய டிக்கெட் வாங்கிறது இருக்குல்ல, அது நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க, நல்ல ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லை ஏசியில் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் பிரித்து பார்க்குறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளையோ உங்கள் முதியவர்களையோ உங்களையோ சீர்படுத்துவதற்கு ஜோதிடரை அணுகி எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதன்படி நம்பிக்கையோடு சென்று பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற அந்த ஆதி சிவனும் அந்த மகாவிஷ்ணுவும் அங்கே இருக்கின்ற ஒரு மரகத லிங்கமும் உங்களை கண்டிப்பாக நல்ல உச்சநிலைக்கு எடுத்து போகும். காரணம் ஏன் உத்தரகோச மங்கையை சொல்கிறேன்னா, அதுதான் ஆதி காலத்தோட பழைய காலத்து கோவில், சிவாலயம் விஷ்ணு ஆலயம். அதற்கு மரகதலிங்கம் என்பது ஒன்று அங்கே இயற்கையாக அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு சிறப்பானது. நிறைய இடங்களில் மரகதலிங்கம் இருக்குது, ஆனாலும் அது சிறப்பு. ஏன் அந்த மரகதலிங்கத்தை இப்பொழுது சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம் இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கும் அதே சிம்மராசிக்கும் இணைந்து போகும்போது கன்னியாராசியில் மகர கிரகத்துக்குடைய புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அமைந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான மரமும் உங்களுக்கான நவரத்தினங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு இயற்கையானது மரம் செடி கொடிகளாலும் உங்களுடைய எந்திரங்களாலும் உங்களுக்கு நவரத்னங்களாலும் எல்லா விஷயத்திலும் முடிக்கயிறை கூட உங்களை பாதுகாப்பதற்கான விஷயத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக கூறியிருக்காங்க. அதுவன்படி நாங்கள் பல பேருக்கு பல விஷயங்களை செய்ய சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் செய்வதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து பழகுங்கள், உங்களோட பாரம்பரியத்தை நீங்கள் வகுத்து வளர்த்து கொண்டு போங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் யாருமே சூட்சமத்தை அவங்க சூட்சமத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு குருவாக இருக்கணும், அவங்க எங்கிட்ட வரணும். அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போ கோடிக்கணக்கான பேர் அவங்கவுங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகையினால் வந்தவங்களை பொறுத்த வரையும் அதில் நிறைவாக பயணியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.